ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள், அதாவது கிரகச்சாரங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன, என்னென்ன நல்லது பண்ணலாம், மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவானானவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார். கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு. வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கர்க்கடகத்திலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாசத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும் பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு வக்ரம் ஆரம்பமாகிறது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி, குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள், ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடியவங்களும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். இதில் பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடித்தவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சத சப்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி. இப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறுது. நானும் இருக்கேன் சாமி, வாடகை வீட்டிலே குடியிருக்கிறேன், ஒரு கா காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரம பவித்திரமான நாள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது. பொருளாதாரத்தில் தடங்கள் வராது. பணம் பைப்பை திறந்தால் எப்படி எண்ணெய் கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பில்டிங் மெட்டீரியல், ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காம இருக்கும். இந்த எம்சாண்டு, மண், கம்பி இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது. ஒரு எதிர்பார்ப்புகள், வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரணி தீபம், திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம். அதுக்கு பேர் கார்த்திகை தீபம். இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றதுக்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. இந்த யம தீபம் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மரித்தவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க, பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர். அதனால் ஆண் சனி, கும்ப சனி, ஆட்சி பெற்ற சனி ஆகுது.
அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்கு, அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு, என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா?
தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. என்ன சார் இது, ராசியின் அதிபதியே எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிருக்காரே சார், என்ன சார் இப்படி இருக்கு? எப்பொழுதுமே இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்களேனால் குருவின் ராசிக்கும் சந்திரன் ராசிக்கும் எட்டாம் இடமாக இருந்தாலும் அஷ்டமம் ஆறு எட்டுன்ற மாதிரி வரவே வராது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த இடத்துல வந்து உச்சம் பெறுவதற்காக இடம் கொடுத்ததற்காக அந்த இடம் வந்து சுபத்துவமாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து குரு இருந்தும் அவர் வக்கரகதி அடைகிறார். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மாதம் ஆரம்பித்த ரெண்டாவது நாள். அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூணாம் இடத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மூன்றாம் இடத்தில் முடிசூடா மன்னன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சனி உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்க. பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தூக்கத்தை சொல்லக்கூடியது, அயன சயன போகஸ்தானத்தை சொல்லக்கூடியது.
அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் குருவின் பார்வையின் மூலியமாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று ஷார்ட் ட்ரிப்பில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு ஏற்றம், இணக்கமான ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அது தவிர புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பத்து பதினொன்று அதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர், பத்து பதினொன்று அதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரும். சரி, இந்த புதனும் சுக்கிரனும் சேர்றதுனால வேறு என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
கண்டிப்பாக நல்லது, ஏன்னா பிரமாதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே இந்த தர்ம கர்ம ஆதிபதி யோகம் அப்படின்னு சொல்கிறத பொறுத்தளவுக்கு ஒன்பது பத்து பதினொன்று உண்டவர்கள் இடம் மாற்றி இருக்கிறது தர்ம கர்ம ஆதிபதி யோகம். இந்த தனுர் ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுராசியை சேர்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க அவங்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பைப்பை திறந்தா எப்படி என்ன பிசுறு இல்லாம கொட்டுமோ அதே மாதிரி தனுர் ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். ஏன் அப்படின்னாக்க உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் எட்டாம் இடத்துல வக்கரம் அடைஞ்சு உச்சம் அடைஞ்சு இருக்கிறாரு. கேட்டா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அந்த குரு பகவானானவர் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உள்ள சூரிய பகவானையும் பார்க்கிறாரு, ஆட்சி பெற்ற செவ்வாயையும் பார்க்கிறாரு. அப்ப கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா கொட்டும். சிவராஜ யோகமும் கிடைக்குது, குரு மங்கள யோகமும் கிடைக்குது. அப்ப இந்த தனுர் ராசியை சேர்ந்த அத்தனை பேருக்குமே இந்த கார்த்திகை மாசம் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் அதி அற்புதமான நிகழ்வுகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் என்ன சாமி இருந்தாலும் ஒரு இக்கு வைக்கிறீங்க, ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள். அந்த சந்திராஷ்டம தினங்கள் தனுர் ராசிக்காரங்களுக்கு எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூன்று நாட்களுக்கும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்தது.
இதை தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னு புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை தவிர்ப்பது சிறந்தது. தவிர்க்க முடியலை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலையில் போயிட்டு பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்துட்டு பயணத்தை தொடருங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே விலகுமா விலகும். சரி, ஒரு சில தனுர் ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் அவங்களுடைய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ கிடைக்கல அப்படின்னாக்க நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றது திருக்கொல்லிக்காட்டில் உள்ள குரு பகவானை வணங்கணும். அப்ப திருக்கொல்லிக்காட்டில் உள்ள குரு பகவானை வணங்கும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்க நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது ஒரு புராதானமான சிவன் கோயில்ல நவகிரகத்துல குருவின் அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை அல்லது நூத்தி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலையை போடுங்க. இதை தவிர ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வர பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும். அப்ப மனம் குளிரும் பொழுது தனுர் ராசி என்பவர்களுக்கு அத்தனை பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா விலகும். ஸோ மொத்தத்தில் இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் தனுர் ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நல்ல செய்கைகள், என்னென்ன கெடுபலன்கள் நிகழும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ப்ரொஃபஸர்ஸு, என்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குழந்தைகளுக்காக செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள், தந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்களாக அமையும். ஷார்ட் ட்ரிப் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரர்கள் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் வந்து அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இவ்வளவு இருந்தும் கடன் சுமைகள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம், வேலையில் இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு, இதையெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.